வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் எனும் தொகுப்பிலிருந்து 14ஆம் அத்தியாயமான நிறுவனமயமாதலும் சனநாயகமாதலும் எனும் தலைப்பினை உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். ஒரு சிலரோ அல்லது வெகு பலரோ ஒன்று கூடி ஒரு பொது நோக்கத்திற்காக ஒரு பொது அடையாளத்துடன் இயங்கும் எந்த ஓர் அமைப்பும் அந்நோக்கம் நிறைவேறும் வரையில் தொடர்ந்து இயங்க வேண்டியிருக்கும். அதற்கான கால இடைவெளி குறுகிய கால வரம்புக்கு உட்பட்டதாகவோ நெடுங்கால வரம்பை கொண்டதாகவோ அமையலாம். எந்த ஒரு கொள்கையானாலும் கோரிக்கையானாலும் ஒரு நாள் இடைவெளியில் நிறைவேறி விடுவது இல்லை. அதற்குரிய கால இடைவெளி தேவைப்படுகிறது. அதுவரையிலும் அந்த அமைப்பு தொடர்ந்து இயங்கியாக வேண்டும். ஏற்றுக்கொண்ட கொள்கை சிதையாமல், வரையறுத்து கொண்ட பாதையும் இலக்கும் தவறாமல், வீரியம் குன்றாமல், அவ்வமைப்பு இடையறாமல் இயங்குதல் வேண்டும். அதிலும் குறிப்பாக தலைமுறை கடந்து பல தலைமுறைகள் தொடர்ந்து நீண்ட நெடுங்காலம் நீர்த்து போகாமல் இயங்குதல் வேண்டும் என்ற தேவை எழலாம். அவ்வாறு அடுத்தடுத்த தலைமுறைகள் வரை தொடர்ச்சியாக இயங்க வேண்டும் என்கிற போது அந்த அமைப்பை உருவாக்கியவர்கள் அல்லது அந்த பயணத்தை தொடங்கியவர்கள் தாம் மேற்கொண்ட பணிகளை தமக்கு அடுத்த தலைமுறையினரிடம் ஒப்படைத்தாக வேண்டும். அதாவது உள்வாங்கிய கொள்கையை, கோட்பாட்டை ஒப்படைத்தாக வேண்டும். உருவாக்கிய பாதையை ஒப்படைத்தாக வேண்டும். உணர்ந்து கொண்ட பட்டறிவை ஒப்படைத்தாக வேண்டும். வரையறுத்து கொண்ட விதிமுறைகளை, மரபுகளை ஒப்படைத்தாக வேண்டும். இப்படி ஒரு தலைமுறை இன்னொரு தலைமுறையிடம் அனைத்தையும் ஒப்படைத்தால் மட்டுமே அந்த அமைப்பு சாதிக்க விரும்பியதை சாதித்திட இயலும். இல்லையேல் காலப்போக்கில் அத்தகைய அமைப்பின் அடிச்சுவடுகளே இல்லாமல் சிதைந்து போகும். அமைப்புக்கான நோக்கத்தை நிறைவேற்றவோ அல்லது இலக்கை எட்டவோ இயலாமற் போகும். மாறாக அமைப்பின் கொள்கை கோட்பாட்டை மென்மேலும் செழுமைப்படுத்திட, நோக்கம் குறிக்கோள்களை நிறைவேற்றிட, பொதுவான இலக்கை தொட்டு சாதனைகளை நிகழ்த்திட அவ்வமைப்பின் கடமைகளை அடுத்தடுத்த தலைமுறையினரிடம் சிதையாமல் சிதறாமல் ஒப்படைத்திட வேண்டும். ஒரு தலைமுறையிடமிருந்து இன்னொரு தலைமுறைக்கு ஓர் அமைப்பினை ஒப்படைத்தல் என்பது அவ்வமைப்பின் பெயரையும் கொடியையும் லட்சினை என்கிற சின்னத்தையும் கொள்கை அறிக்கை மற்றும் செயல் திட்டங்களையும் அசையும் அசையா சொத்துக்களையும் ஒருவர் இன்னொருவரிடம் ஒப்படைப்பது என்று மட்டுமே பொருளாகாது.
வெகுமக்கள் அணிதிரண்டு ஓர் அமைப்பாக வடிவம் பெற்று ஒரு பொது நோக்கத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கிற அதே வேளையில் அடுத்த தலைமுறையினரும் அதே நோக்கத்திற்காக அந்த அமைப்பின் வழியாக உள்வாங்கப்பட்டு முந்தைய தலைமுறையோடு இயைந்து இயங்குவது என்ற பொருளேயாகும். அதாவது முந்தைய தலைமுறைக்கும் பிந்தைய தலைமுறைக்கும் இடைவெளி ஏற்படாமல் கொள்கை பிணைப்பும் செயல் இணைப்பும் ஒன்றுக்குள் ஒன்றாய் உள்வாங்கி இயங்கிடும் தொடர்ச்சியான போக்கேயாகும். காலமும் தூரமும் இடைவெளிகளை உருவாக்கும் கூறுகளாகும். இவற்றால் உருவாகும் இடைவெளிகளில் தலைமுறை இடைவெளி என்பது எவற்றாலும் இட்டு நிரப்ப இயலாததாகும். சமூகம், அரசியல், பொருளாதாரம், பண்பாடு முதலிய தளங்களில் ஒரு தலைமுறைக்கும் இன்னொரு தலைமுறைக்கும் இடையில் அறிதல், புரிதல், இயங்குதல் போன்றவற்றில் வேறுபாடுகளும் மாறுபாடுகளும் உருவாதல் இயங்கியல் போக்கேயாகும். இத்தகைய மாற்றங்களினால் முந்தைய பிந்தைய தலைமுறைகளுக்கு இடையில் உருவாகும் இடைவெளியே தலைமுறை இடைவெளி என்பதாகும். ஒரே தலைமுறைக்குள்ளேயும் இடைவெளிகள் இருப்பதும் தொடர்வதும் தவிர்க்க இயலாததாகும். கணவனும் மனைவியும் ஒரே குடும்பமாய் வாழ்ந்தாலும் ஆண் பெண் என்கிற இடைவெளி இருந்தே தீரும். ஒருவரையொருவர் அறிந்து கொள்வதிலும் புரிந்து கொள்வதிலும் மதிப்பதிலும் மதிப்பீடு செய்வதிலும் இடைவெளிகள் இருப்பதால் தான் முரண்பாடுகளும் மோதல்களும் விலகுதல்களும் விலக்குதல்களும் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. அதை போல ஒரே சாதிக்குள், ஒரே மதத்திற்குள், ஒரே மொழி பேசும் இனக்குழுவிற்குள், ஒரே மரபினத்திற்குள் அறிதல், புரிதல், இயங்குதல் போன்றவற்றில் இடைவெளிகள் இருப்பதையும் தொடர்வதையும் காணலாம். அதிலும் குறிப்பாக ஒரே தலைமுறை காலத்தில், அதாவது சமகாலத்தில் இத்தகைய இடைவெளிகள் இருந்து கொண்டே இருப்பதை அறியலாம். சாதி, மதம், மொழி போன்ற கூறுகளால் ஒரு சாதிக்கும் இன்னொரு சாதிக்கும், ஒரு மதத்துக்கும் இன்னொரு மதத்துக்கும், ஒரு தேசிய இனத்திற்கும் இன்னொரு தேசிய இனத்திற்கும் இடையே ஒரே தலைமுறை காலத்தில் இத்தகைய இடைவெளிகள் விரிந்து பரந்து கிடக்கின்றன. இவ்வாறான சூழல்களில் ஒரு தலைமுறை விட்டு இன்னொரு தலைமுறைக்கு ஓர் அமைப்பை அல்லது அவ்வமைப்பின் கொள்கை கோட்பாட்டை கொண்டு செல்ல வேண்டும் என்கிற போது தலைமுறை இடைவெளி குறுக்கீடு செய்யும். ஒரே தலைமுறை காலத்தில் ஒவ்வொரு தளத்திலும் உருவாகிற இடைவெளிகளை ஓர் அமைப்பை வெற்றிகரமாக இயங்கச் செய்வதற்கு தடைகளாக விளங்கும் என்கிற போது அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கிடையில் ஒவ்வொரு தளத்திலும் உருவாகிற தலைமுறை இடைவெளிகள் எத்தகைய தடைகளாக விளங்கும் என்பதை உணரலாம். ஒரே காலத்தை அல்லது சமகாலத்தை சார்ந்த அண்ணன் தம்பி, அக்கா தங்கை ஆகியோர் ஒரே தலைமுறையை சார்ந்தவர்கள். இந்த ஒரே தலைமுறைக்குள்ளேயே ஒரு பொருளை அறிந்து கொள்வதிலும் ஒரு கருத்தை புரிந்து கொள்வதிலும் ஒன்றை செயல்படுத்திட இயங்குவதிலும் இடைவெளிகள் உண்டு. அந்நிலையில் ஒரு தலைமுறைக்கும் இன்னொரு தலைமுறைக்கும் இடையே எத்தகைய இடைவெளிகள் உருவாகும் என்பதை உணரலாம். தாத்தா புரிந்து கொண்ட ஒன்றை பேரன் எவ்வாறு புரிந்து கொள்கிறான் என்பதில் காணப்படும் வேறுபாடும் மாறுபாடும் தான் தலைமுறை இடைவெளி என்பதாகும். தாத்தா காலத்தில் தாத்தாவுக்கு இருந்த கடவுள் நம்பிக்கையும் பேய் பிசாசு நம்பிக்கையும் பேரன் காலத்தில் குறைந்து போயிருக்கலாம் அல்லது இல்லாமலும் போயிருக்கலாம். இவர்களுக்கு இடையிலான கடவுள் மற்றும் பேய் பிசாசு நம்பிக்கைகள் தொடர்பான இடைவெளி தலைமுறை இடைவெளி என்பதாக அமையும். தாத்தா சாதி அமைப்பை ஏற்றுக்கொண்டிருக்கலாம், பேரன் சாதி அமைப்பை தகர்த்திட போராடி கொண்டிருக்கலாம். சாதி தொடர்பாக தாத்தாவுக்கும் பேரனுக்கும் இடையிலான புரிதலிலும் இயங்குதலிலும் உள்ள இந்த இடைவெளியே தலைமுறை இடைவெளி என்பதாகும். இத்தகைய தலைமுறை இடைவெளியால் ஒரு கருத்து அல்லது கொள்கை ஒரு தலைமுறையிலிருந்து இன்னொரு தலைமுறைக்கு எடுத்துச் செல்லப்படும் போது நீர்த்து போகவோ அல்லது சிதைந்து போகவோ நேரலாம். வேறு பரிமாணங்களை பெற்று புதிய வடிவத்தையும் புதிய பொருளையும் கொண்டதாக மாறலாம். அக புற சூழல்களால் அத்தகைய மாற்றங்கள் நிகழலாம். அவை நேர்மறை மாற்றங்களாகவோ எதிர்மறை மாற்றங்களாகவோ அமையலாம். தலைமுறை இடைவெளியால் அக புற சூழல்களால் நிகழும் இத்தகைய மாற்றங்களை கணக்கில் கொண்டு ஓர் அமைப்பை ஒரு தலைமுறையிடமிருந்து இன்னொரு தலைமுறையிடம் கொண்டு செல்வது மிகவும் இன்றியமையாத ஒரு நடைமுறையாகும். இலக்கை எட்டும் வரையில் அவ்வமைப்பின் பயணம் தொடர வேண்டும். அத்துடன் பயணத்திற்கான நோக்கம், குறிக்கோள்கள் பாதிக்கப்படாமல் அது நீடிக்க வேண்டும். அமைப்பாக திரளும் மக்களின் ஆற்றல் சேதப்படாமல் சிதையாமல் அந்த பயணம் தொடர்ந்து முன்னேற வேண்டும். நேரிய வழியில் சீரிய முறையில் வீரியமிழக்காமல் அந்நெடும்பயணம் வெற்றிகரமாக இயங்குதல் வேண்டும். எத்தனை தலைமுறைகளை கடந்தாலும் அவ்வமைப்பின் பயணம் அடிப்படை கருத்தில் அல்லது கொள்கையில் முற்போக்கான அல்லது புரட்சிகரமான நேர்மறை மாற்றங்களை உள்வாங்கியவாறு மென்மேலும் வலிமையும் செழுமையும் பெற்றவாறு தொடரல் வேண்டும். இவ்வாறான வளர்சிதை மாற்றங்களோடு ஓர் அமைப்பு தனது கொள்கை பயணத்தை தொடர்வதற்கு அவ்வமைப்பு உயிரோட்டமான அல்லது தன் இயல்பானதொரு இயங்குதிறனை பெறுதல் வேண்டும். பெயர், கொடி, சின்னம், கொள்கை அறிக்கை, செயல்திட்ட அறிக்கை, தலைவர், தொண்டர்கள், மக்கள் திரள், நிர்வாகம், களப்பணிகள் போன்றவற்றை உள்ளடக்கமாக கொண்ட ஒரு வடிவமே அமைப்பு என அறியப்படுகிறது. இத்தகையதோர் அமைப்பு அவ்வப்போது தேவையொட்டி மட்டுமே இயங்குவதாக இல்லாமல் அடிப்படை நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கேற்ற வகையில் தொடர்ந்து இயங்க வேண்டியதாக அமையும் போது அது தன் இயல்பாக தானே இயங்க வேண்டும்.
அத்தகைய இயங்குதிறன் கொண்ட ஓர் அமைப்பால் மட்டுமே பல தலைமுறைகளை கடந்து பயணித்தல் இயலும். அதாவது தன்னியல்பாக இயங்குதல் என்பது புற அழுத்தங்களினால் மட்டுமே, நெருக்கடியான தேவைகளின் போது மட்டுமே இயங்குவது என்றில்லாமல் இடையறாமல் இலக்கை நோக்கி தொடர்ந்து இயங்குகிற வரையறுக்கப்பட்ட ஒரு செயல்முறையாகும். வரையறுக்கப்பட்ட வழிமுறைகளின்படி, வரையறுக்கப்பட்ட காலம் மற்றும் தூரம் ஆகிய வரம்புகளின்படி, வரையறுக்கப்பட்ட திசை வழியின்படி, வரையறுக்கப்பட்ட இலக்கை நோக்கி ஓர் அமைப்பு தன்னகத்தே உரிய உந்துதலை அல்லது தூண்டுதலை பெற்று தொடர்ந்து இயங்கும் ஆற்றலை பெறுகிற போது அது தன் இயல்பாக தானே இயங்கும். அதாவது ஓர் அமைப்பு இவ்வாறான வரையறைகளுடன் புறநிலை தூண்டுதலுக்கோ அல்லது புறநிலை அழுத்தத்திற்கோ காத்திராமல் அகநிலை தூண்டுதலை கொண்டு இயங்குகிற போது, தொடர்ந்து இயங்குகிற போது அவ்வமைப்பு தன்னியல்பாக தானே இயங்கும் திறனை பெற்றதாக அமைகிறது. தன்னியல்பாக தானே இயங்குவதற்கு அவ்வமைப்புக்கு போதிய கட்டமைப்பு வசதிகள் இன்றியமையாத தேவைகளாகின்றன. அகநிலையிலும் புறநிலையிலும் ஓர் அமைப்புக்குரிய போதிய கட்டமைப்பு வசதிகள் உருவாக்கப்படுகின்ற போது மட்டுமே அவ்வமைப்பு புறநிலை அழுத்தங்களுக்காக காத்திராமல் அகநிலை தூண்டுதல் கொண்டதாக பரிணாமம் பெற்று தன்னியல்பாக இயங்கிடும் ஆற்றலை பெறும். அதாவது ஓர் அமைப்பு ஒரு தனிநபரின் விருப்பு வெறுப்புக்கேற்று இயங்காமல், தனிநபரின் ஆணைக்கு காத்திராமல் அவ்வமைப்புக்கான சட்டம் மற்றும் விதிமுறைகளால் தன்னியல்பாக இயங்குகிற ஆற்றலை பெறும். அவ்வமைப்பின் கொள்கை கோட்பாடுகளால் இயங்கும். அதற்கேற்ற வகையிலான கட்டமைப்பு வசதிகளை அவ்வமைப்பு பெற்றிருந்தால் மட்டுமே அவ்வாறு இயங்கிட இயலும். கொள்கை கோட்பாட்டில் வரையறைகள், சட்டம் விதிமுறைகளில் வரையறைகள், அமைப்பின் வடிவமைப்பில் வரையறைகள், நிர்வாக முறைகளில் வரையறைகள், அதிகார பகிர்வில் வரையறைகள், சனநாயக அணுகுமுறைகளுக்கான நடவடிக்கைகளில் வரையறைகள் போன்ற பல்வேறு வரையறைகளுடன் கூடிய ஓர் அமைப்பை பாதுகாப்பதற்கும் வழிநடத்துவதற்கும் போதிய கட்டமைப்பு வசதிகளை உருவாக்குவது இன்றியமையாத தேவையாகும். இத்தகைய வரையறைகளை பாதுகாப்பதற்கு அமைப்பின் அடிமுதல் நுனி வரையில் செயலக வசதிகள், தொலைத்தொடர்பு வசதிகள், ஊடக வசதிகள், போக்குவரத்து ஊர்தி வசதிகள், வரவு செலவுக்கான ஆதார வசதிகள் போன்றவற்றை உருவாக்குவதும் வலுப்படுத்துவதும் மென்மேலும் பெருக்குவதுமே மிக மிக இன்றியமையாதவையாக உள்ளன. ஓர் அமைப்பு எத்தகைய வடிவங்களை கொண்டதாக வரையறுக்கப்படுகிறதோ அவற்றுக்கேற்ற வகையில் நிர்வாக நடைமுறைகள் வரையறுக்கப்படும். அத்தகைய நிர்வாக நடைமுறைகளுக்கான வரையறைகளுக்கேற்ற வகையில் கிளை செயலகம் முதல் தலைமைச் செயலகம் வரையில் செயலக கட்டமைப்பு வசதிகளும் தேவையான பிற கட்டமைப்பு வசதிகளும் உருவாக்கப்படும். இவை யாவும் அமைப்புக்கான அசையும் மற்றும் அசையா சொத்துக்களாக அமையப்பெறும்.
இவற்றை வரையறுக்கப்பட்ட சட்டங்களும் விதிமுறைகளும் தொடர்ந்து இயக்குகிற ஆற்றலை பெற்றிருக்கும். இவ்வாறு ஓர் அமைப்புக்கான கட்டமைப்பு வசதிகள் உருவாக்கப்படுகிற போது அவ்வமைப்பு ஒரு வரையறுக்கப்பட்ட நிறுவனத்திற்குரிய பண்புகளை பெறுகிறது. ஓர் அமைப்பு தன் இயல்பாக இயங்குவதற்குரிய கட்டமைப்பு வசதிகளை பெறுகிற போது அது நிறுவனமயமாகிற நிலையை பெறுகிறது. நிறுவனமயமாதல் என்பது வணிகம் தொடர்பான அமைப்புகளுக்கு மட்டுமே உரியதன்று. எந்த ஓர் அமைப்பும் வடிவத்தால், கொள்கை கோட்பாடுகளால், சட்டம் விதிமுறைகளால், நிர்வாகத்தால், அதிகார பகிர்வுகளால், பொருள் வரவுக்கான ஆதாரங்களால், இன்னும் இவை போன்றவற்றால் தம்மை வரையறுத்துக் கொள்கிற போது அல்லது வரையறைகள் என்கிற வரம்புகளை உருவாக்கி கொள்கிற போது அவ்வமைப்பு நிறுவனமயமாகிற நிலைமையை எட்டுகிறது. அத்தகைய நிறுவனமயமாதல் அமைப்பை அனைத்து பரிமாணங்களிலும் வலிமைப்படுத்துவதாகவும் அமைப்புக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதாகவும் அமைகிறது. அதாவது அமைப்பை பாதுகாத்திட, அமைப்பின் கொள்கையை பாதுகாத்திட, சனநாயகத்தை பாதுகாத்திட அவ்வமைப்பு நிறுவனமயமாக வேண்டியது இன்றியமையாததாகும். அத்தகைய நிறுவனமயமாதல் என்பது தலைமுறை இடைவெளியால் ஓர் அமைப்பு சிதைந்து போகாமல், அவ்வமைப்பின் கொள்கை நீர்த்து போகாமல், பொது இலக்கை நோக்கி பயணத்திற்கான செயல்திறன் வலுவிழந்து போகாமல் தொடர்ந்து தன்னியல்பாக இயங்குவதற்குரிய ஆற்றலை வழங்கும் மாற்றமேயாகும். போதிய கட்டமைப்பு வசதிகள் இல்லாத எந்த ஓர் அமைப்பும் நிறுவனமயமாகும் நிலையை எட்டாது. அவ்வாறு நிறுவனமயமாகாத அமைப்பு தலைமுறை கடந்து பல தலைமுறைகளுக்கு ஒரு கருத்தை பாதுகாக்க முன்னெடுத்து செல்லும் வலிமையை பெறாது. தலைமுறை இடைவெளியால் அவ்வமைப்பு நீர்த்து போகாமல் வலிமை பெறுவதற்கு நிறுவனமயமாதல் தவிர்க்க இயலாத தேவையாகிறது. அதே வேளையில் நிறுவனமயமாதல் நடவடிக்கையில் சொத்தும் அதிகாரமும் சிக்கல்களை உருவாக்கும் கூறுகளாக மாறலாம். தனிநபர்களுக்கு இடையிலான முரண்களை, மோதலை கூர்மைப்படுத்தலாம். அவற்றை எதிர்கொள்வதற்கு ஏற்ற வகையில் சனநாயக பரவலாக்கமும் அதற்குரிய அதிகார பரவலாக்கமும் நிறுவனமயமாதலின் போக்கிலே நடைமுறைப்படுத்தப்பட வேண்டியது இன்றியமையாத ஒன்றாகும். நிறுவனமயமாதலின் போது சொத்து குவிதலும் அதிகார குவிதலும் நிகழும். இதனால் தனிநபர்களுக்கு இடையிலான அதிகார போட்டிகள் தலைதூக்கும். இந்த போக்குகள் அமைப்பின் நோக்கையும் போக்கையும் சிதைக்கலாம். இத்தகைய எதிர்விளைவுகள் நிகழாமல் தடுத்திட நிறுவனமயமாதலின் போக்கினூடாகவே அதிகார பரவலாக்கத்தின் மூலமாக சனநாயகத்தை பரவலாக்கும் நடைமுறையினையும் தீவிரமாக கையாளுதல் வேண்டும். அதாவது சனநாயகமாதலும் நிறுவனமயமாதலும் சமகாலத்தே நடந்தேறுதல் வேண்டும். வணிக நோக்கில் நிகழும் நிறுவனமயமாதல் எதிர்விளைவுகளை உருவாக்கும். சனநாயக நோக்கில் நிகழும் நிறுவனமயமாதல் தலைமுறைகளை கடந்தும் அமைப்பு தன்னியல்பாக இயங்கும் வலிமையை கொடுக்கும்.
நிறுவனமயமாகும் நிலைபெறுதல் வேண்டும். அமைப்பு நிலைகுலையா வகையில் வலுப்பெறுதல் வேண்டும். நன்றி. அமைப்பாய்த் திரள்வோம் காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்தடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.